திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவருக்கு அளிக்கப்பட்டு வந்த ட்ரைகோஸ்டோமி சிகிச்சை நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக அவரது தொண்டை பகுதியில் சிறு துளையிட்டு வைக்கப்பட்டிருந்த குழாயும் அகற்றப்பட்டுள்ளது. முதுமை காரணமாக ஏற்பட்ட உடல்நலக் குறைவுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட மருந்துகளால் கருணாநிதிக்கு ஒவ்வாமை ஏற்பட்டது. இதற்கு சிகிச்சை பெற கடந்த டிசம்பர் மாதம் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவிரி மருத்துவமனையில் கருணாநிதி அனுமதிக்கப்பட்டார். மூச்சு திணறல் பிரச்சனையை சரி செய்ய தொண்டையில் சிறு துளையிட்டு ஒரு குழாய் பொருத்தி மருத்துவர்கள் ட்ரைகோஸ்டோமி சிகிச்சை அளித்தனர். சில நாட்கள் சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பிய கருணாநிதி மருத்துவர்களின் அறிவுரைப்படி பார்வையாளர்களை சந்திப்பதை பெரும்பாலும் தவிர்த்து வந்தார். இந்நிலையில் அவரது உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து ட்ரைகோஸ்டோமி சிகிச்சை நிறுத்தப்பட்டுள்ளது. கருணாநிதியின் தொண்டை பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிறு குழாயும் தற்போது அகற்றப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை கோபாலபுரம் இல்லத்தில் திமுக தலைவர் கருணாநிதியை திராவிட கழக தலைவர் கி. வீரமணி நேற்று நேரில் சந்தித்தார். அப்போது ஜெர்மனியில் நடைபெற்ற பெரியார் சுயமரியாதை இயக்க பன்னாட்டு மாநாட்டில் பங்கேற்று திரும்பியது குறித்து அவரிடம் கி. வீரமணி வாழ்த்து பெற்றார். இதேபோல் நேற்று கருணாநிதியை சந்தித்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் தனது மகள் திருமணத்திற்காக அழைப்பிதழை அவரிடம் வழங்கி வாழ்த்து பெற்றார்.